Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு எந்த நாள் வருகிறது, அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் தாலி சரடு மாற்றலாமா, எந்த நேரம் மாற்றலாம், என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கலாங்க. இந்த சேனல் உங்களுக்கான ஆன்மீக தகவல்களை கொண்டு வரும் சேனலுங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்தடையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு விதமாகவே கொண்டாடப்படுதுங்க. இது எதுக்காக கொண்டாடப்படுதுன்னா, நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து நம்ம பூஜை செய்யும் வழிபடும் நாளாக தாங்க இது இருக்குது. நம்மளோட அடிப்படை ஆதாரமே தண்ணி தாங்க. தண்ணி இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழவே முடியாது. நம்மளால் மட்டும் இல்லாமல் இந்த உலகம் இயங்குறதே ரொம்ப கஷ்டமான விஷயங்க. ஸோ அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்கிற நாள் தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் சுமங்கலி பெண்கள் இந்த நாளில் thali saradu மாற்றினா ரொம்பவே சிறந்ததுங்க. இன்னும் இந்த நாள் பெருக்கத்திற்கான மிக சிறப்பான நாளாகவும் சொல்லுதுங்க. பெருக்கமா அது என்னது அப்படின்றீங்களா? ஆடி பெருக்கன்று எந்த ஒரு சுபகாரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ நம்ம துவங்கும் போது அதோட பலன் வந்து பல மடங்காகவே பெருகி கொண்டே இருக்குன்றது ஒரு பெரிய நம்பிக்கைங்க. இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதாலே நம்ம சுபகாரிய பேச்சுகள் பலவுமே இந்த நாளில் துவங்கப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாகவே நினச்சி வரவேற்று வழிபடுவதே தமிழர்களின் வழக்கங்க. இதையே ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்ற பல விதமான பெயர்களால் நம்ம எல்லாருமே அழைக்கிறோங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து நீர்நிலைகளுக்கு சென்று நம்ம பூஜை செஞ்சு வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சியும் மங்களமும் பெருகுன்றது ஐதீகங்க. ஆடி மாதத்தில் சுபகாரியம் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆடி பெருக்கன்னைக்கு புதிய தொழில் தொடங்குறது, தொழில் விருத்திக்கான முதலீடு செய்கிறது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை நம்ம துவங்குறது, சுபகாரியங்களுக்கு புடவை நகை போன்றவை எடுக்கிறது, முன்னும் தாலி சரடு மாற்றுறது, இந்த மாதிரி மங்கள காரியங்கள் செய்கிறத அந்த காலத்துலேருந்தே வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்கங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த நாளில் எதை தொடங்கினாலும் அது பன்மடங்காக பெருகி கொண்டே போகுன்றதுதாங்க ஐதீகம். ஆடி பெருக்கு போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கின் போது நம்ம காலையிலேயே ஆற்றங்கரை இல்லை பக்கத்தில் இருக்க கடற்கரை இல்லை நீர்நிலைகளுக்கு குடும்பத்தோடு சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதற்கு அருகம்புல் படைச்சி முதல்ல வழிபடுவாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய் பழம் எல்லாத்தையும் வச்சு விளக்கேற்றி நம்ம குலதெய்வத்தையும் நீர்மகளையும் நம்ம வழிபடணுங்க. பல வகையான சாதங்கள் படைச்சும் பல வகையான பழங்கள் படைச்சும் வழிபடுவாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக திருமணமானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஆற்றுக்கோ கடற்கரைக்கோ சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகள் இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே திருமண மாலைகள் நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் எல்லா செல்வமுமே குறைவில்லாமல் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வாங்கங்க. புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்களும் சரி, நம்ம வீட்டில் ரொம்ப ஒரு மூத்த சுமங்கலி, அதாவது அம்மா, பாட்டி, இந்த மாதிரி பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கையால் தாலி சரடை மாற்றி கொள்வாங்கங்க. ஆடி பெருக்கில் தாலி சரடு மாற்றினா கணவரின் ஆயுள் நீட்டிக்கொன்றது ஐதீகங்க. அதே போல் திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு நினச்சி இந்த நாளில் நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறை கழுத்தில் போட்டுக்குவாங்கங்க. ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்க ஆற்றில் விட்டும் வழிபடுவாங்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பெருக்கு எந்த நாள் வருகிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் மாலை நாலு ஐம்பத்தைந்து வரை சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கிடுதுங்க. இது முன்னோர் வழிபாடுக்குரிய ஆடி அமாவாசைங்க. ஆடி அமாவாசை எப்படி கும்பிடணும், எந்த நேரத்தில் திதி கொடுக்கணுன்ற வீடியோவையும் நான் அடுத்தது போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த நாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரைக்கும் நேரம் ராகுகால நேரமாகவும், பகல் ஒன்றிலிருந்து மூணு மணி வரைக்கும் யமகண்ட நேரமாகவும் உள்ளதுங்க. இந்த நேரங்களை தவிர்த்து நீங்கள் மற்ற நேரம், அதாவது ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நீங்கள் எந்த நேரம் வேணால் பூஜை செஞ்சுக்கலாங்க. மதியம் பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் உங்களோட தாலி சரடை மாற்றிக்கோங்க. இல்லை நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், இல்லை பக்கத்தில் எந்த இடமுமே இல்லை, எங்களுக்கு ஆறு மாதிரி எந்த இடங்களும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே சிட்டியில் வந்துட்டு நம்ம பீச்சுக்கு போகணுன்னாலும் ரொம்ப தூரமாக இருக்குது, நீர்நிலைகள்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது. வீட்டிலேயே எப்படி வணங்குறது அப்படின்னா, ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்துலையோ ஒரு சொம்புலையோ நம்ம சுத்தமான தண்ணீர் ஊற்றி உங்களோட கிணத்து தண்ணியோ போர் வாட்டரோ நேரடியாக பிடிச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க, கொஞ்சமாக பூ போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த தண்ணியை நம்ம கங்கையாகவோ காவிரியாகவோ நினச்சி நம்ம வழிபடலாங்க. இந்த தண்ணியை நம்ம பூஜை அறையில் வச்சு என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் கிடச்சி வச்சு வழிபடலாம். இல்லை சில பேருக்கு இப்படி பதினெட்டு அன்று படையல் போட்டு வடப்பாயசத்தோடு செஞ்சு வழிபடுற பழக்கம் இருக்கும். சில பேர் பல வகையான சாதங்களை வச்சு வழிபடுற பழக்கம் இருக்குங்க. உங்களோட பழக்கம் எதுவோ அந்த மாதிரி நீங்கள் அன்றைக்கி பூஜை பண்ணுங்கள். நான் சொன்ன ராகுகால யமகண்ட டைமை தவிர்த்து மற்ற நேரத்தில் உங்கள் பூஜையை வச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தாலி சரடு மாற்றுறீங்க அப்படின்னா உங்களோட தாலி சரடையுமே நீங்கள் இந்த பூஜையின் போது வச்சு அந்த தாலி சரடுக்குமே நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் தாலி சரடை எடுத்து மாற்றிக்கலாங்க. கிணறு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த கிணறு கிட்ட கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாங்க. உங்கள் வீட்டில் இருக்க மோட்டருக்கும் கிணத்துக்குமே ஒரு பொட்டு வச்சிருங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து நமக்கு கிணறு வழியாவோ இல்லை மோட்டார் வழியாவோ தான் கிடைக்குது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தாலி கயிறு மாற்ற மாட்டாங்க. இந்த நாள் ஆனால் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக மாற்றிக்கலாங்க. எல்லாருமே இந்த நாளில் தாலி கயிறு மாற்றிக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்கள் கயிறு கொஞ்சம் பழசு மாதிரி ஆயிடுச்சு, இல்லை கயிறு மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் மாற்றிக்கலாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு நம்ம கயிறு பெருக்கி போடுவோம் இல்லைங்களா? கல்யாணம் ஆகி மூணாவது மாதம் தாலியை பெருக்கி போடுவாங்கங்க. அந்த விழாவை வந்து இந்த நாளில் செஞ்சீங்க அப்படின்னா புதுசாக கல்யாணமானவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. அதனால் இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் அந்த விழாவை வச்சுக்கலாங்க. இந்த நாளில் எந்தெந்த பொருட்கள் வாங்கினா நம்ம வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் பெருகி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு ஆதாரமான மஞ்சள், உப்பு இந்த பொருட்களை நம்ம வாங்கணுங்க. சப்போஸ் உங்களால் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்க முடியும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேரால் தங்கம் வாங்க முடியாதுங்க. அப்படி வாங்க முடியாதவங்க நமக்கு மூல பொருளான உப்பையும் மஞ்சளையும் வாங்கலாங்க. கண்டிப்பாக ஒரு பாக்கெட் உப்பையாவது நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அப்புறம் சமையலுக்கு உபயோகிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு இதை பற்றிய இன்னும் தகவல்கள் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு உதவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்திட்டு ஒரு லைக் போட மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.